இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நைட்டி தைக்கிறதுக்கு எங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்தே காமிச்சிடலாம். எவ்வளோ லூஸ் வைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு லாங் வீடியோவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் ஃப்ராக் டைப் நைட்டி தைச்சாலும் சரி, இல்லை வேறு மாடலில் நைட்டி தைச்சாலும் ஃபஸ்ட்டு லென்த் எடுக்கணுங்க. ஃபஸ்ட்டு இங்கே ஷோல்டர்லேருந்து கீழே வரையில் எடுத்துக்கோங்க. கீழே வரையிலும் நீங்கள் லென்த் எவ்வளோ வருது அப்படிங்கிறத ஹைட் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அளவு. ஷோல்டர் அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த எலும்புக்கும் இன்னொரு இந்த பக்கம் எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலும்பு, இது ரெண்டுக்கும் எடுக்கணும். ஷோல்டர் அளவு இப்படி தான் எடுக்கணும். போட்டு தூக்கி இங்கே வச்சு இங்கே வச்சு இப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது. ஷோல்டர் அளவு இந்த மாதிரி கரெக்டாக வச்சு இந்த மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எலும்புக்கு இந்த எலும்புக்கு 15 இன்ச்சு வருதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் அளவு எடுக்கலாங்க. ஆம்கோல் அளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோலுக்குள்ளே கரெக்டாக விட்டு இந்த மாதிரி எடுத்து இங்கே வச்சு பார்க்கணும். இவங்களுக்கு 16.5 இன்ச்சு வருது. கரெக்டாக இப்படி தான் எடுக்கணும். இதை தூக்கி இங்கே வைக்கிறது, அப்புறம் இப்படி இங்கே வச்சு எடுக்கிறது இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். ஆம்கோல் அளவு இப்படி தான் எடுக்கணும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 16.5 இன்ச்சு வருது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட அளவு எடுக்கணும். ஸ்லீவோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இங்கே ஷோல்ட்ரு இந்த இடத்துக்கு இந்த மணிக்கட்டு இந்த எலும்பு முடியுது, இந்த கை ஜாயிண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா ஸ்லீவு, அந்த கையை அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு எவ்வளோ கேட்குறாங்க, இப்போ 6 இன்ச்சா 7 இன்ச்சா எவ்வளோ இன்ச் கேட்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு கையோட லூஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. கையோட லூஸை எடுத்துக்கோங்க. அடுத்தது நீங்கள் பாடி மெஷர்மெண்ட் உங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட் இருந்தால் போதும். ப்ளவுஸுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் அப்பர் பாடி எடுப்பீங்க, ஜஸ்ட் அளவு ஜஸ்ட் ரவுண்ட் எடுப்பீங்க. இதை நீங்கள் நைட்டிக்கு வேணாலும் ரெண்டு அளவு எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா போதும். அப்படி சரினா ஆனால் உங்களுக்கு நான் ரெண்டுமே சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மேலே அப்பர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சு, அதாவது உங்களுக்கு ஒரு 2 விரல் உள்ளே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சு அளவு எடுத்துக்கோங்க. பேக்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேப் வந்து மேலே இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் டேப்பை தூக்கி விட்டுக்கணும். அதாவது நீங்கள் அளவு இப்போ எடுக்கிறீங்க, ஃப்ரண்ட்ல இங்கே மேலே இருக்குது, பேக்கில் வந்து கீழே இறங்கி போய் இருக்கக்கூடாது. அங்கேயும் கரெக்டாக மேலே இருக்கணும். அவங்க ஹார்ம் கோல் கிட்ட கரெக்டாக விட்டாகி டைட் பண்ணியிருக்கணும். திரும்பிக்கணும், திரும்ப இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு பேக்கில் பார்த்தீங்கன்னா இறங்கி போய் கீழே இருக்கிற மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட அளவு தப்பாயிரும். ஒரு அரை இன்ச் டிஃப்ரெண்ட் வந்தாலும் டோட்டல் அளவில் 2 இன்ச் லூஸாக போயிருங்க. அதனால அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது ஜஸ்ட் அளவு அப்படிங்கும்போது கரெக்டாக ஜஸ்ட் ரவுண்டுக்கிட்ட இப்படி கரெக்டாக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்பர் பாடிக்கும் ஜஸ்ட் அளவுக்கும் 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு வித்தியாசம் வருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அளவு ஒரே மாதிரி இருக்கும். அதனால ரெண்டு அளவையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களோட இடுப்பளவு எடுக்கிறீங்க. இடுப்பளவுக்கு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் முடிகிற இடத்துல எடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸ் வந்து இப்போ 13.5 இன்ச்சு போடுறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ளவுஸ்க்கெல்லாம் எடுக்கும்போது அப்படி கூட கணக்கு வச்சுட்டு எடுங்க. இல்லை அப்படின்னா இந்த ஜஸ்ட் முடிகிற இடம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த இடத்துக்கு நல்லா டைட்டாக அளவு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விரல் இல்லை 2 விரல் வந்து உள்ளே இருக்கணும். அந்த மாதிரி அளவு எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் லூஸ் வைக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து எனக்கு இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் தான் அளவு எடுப்பேன். அப்புறம் சீட் அளவு வேணும். அதாவது நீங்கள் நார்மலான நைட்டி தைக்கிறீங்க அப்படிங்கும்போது சீட் அளவு வேணுங்க. ஃப்ராக் டைப் நைட்டி தைக்கிறீங்க அப்படிங்கும்போது சீட் அளவு வேண்டியதில்லை. சீட் அளவு கொஞ்சம் கீழே இறக்கி கரெக்டாக, அதாவது சுடிதார் இருக்கும்போது இந்த ஓப்பன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கொஞ்சம் இறக்கி எடுக்கும்போது உங்களுக்கு சீட் அளவு கரெக்டாக வந்துடும். சீட் அளவு எடுத்துக்கோங்க. நைட்டிக்கு இந்த அளவு தேவையா கரெக்டாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டுக்கு எத்தனை இன்ச்சு லூஸ் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டுக்கு 5 இன்ச்சு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 to 6 inch loose வைங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 6 இன்ச்சு அப்படின்னா நீங்கள் 4ஆக மடித்து போட்டிருப்பீங்க அப்படிங்கும்போது 1.5 இன்ச்சு லூஸ் வச்சிங்கன்னா போதும். இப்போ 4ஆக மடிக்கிறப்ப ஒரு 40 இன்ச்சு பாடி, அப்போ வந்து உங்களுக்கு 4ஆக மடிக்கிறப்ப என்ன பண்ணுவீங்க, 10 இன்ச்சு வருமா உங்களுக்கு? ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா டோட்டல் அளவில் உங்களுக்கு 6 இன்ச்சு லூஸ் கிடைக்கும். இப்போ சுடிதார் கிடையாதுங்க, ஃபிட்டாக போட்டிருக்கு நைட்டி, கொஞ்சம் லூஸ் வேணும், அதனால 6 இன்ச்சு லூஸ் வச்சுக்கோங்க. அடுத்தது ஹிப்புக்கு வரும்போது ஒரு 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க, 5 இன்ச்சு வந்து லூஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்தது சீட்டுக்கு வரும்போது ஒரு இப்போ 6 இன்ச்சு நீங்கள் பாடி கொடுக்குறீங்கும்போது சீட்டுக்கு இன்னும் ஒரு 2 இன்ச்சு சேர்த்தி கொடுக்கணுங்க. 8 இன்ச்சு லூஸ் கொடுத்துக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இதுலேயே வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து கஸ்டமர் ஃபிட்டாக கேட்குறாங்க அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் அளவுகளை வந்து நீங்கள் ஃபிட் பண்ணி கொடுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் லூஸ் கேட்குறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு 1/2 இன்ச்சு லூஸ் பண்ணி கொடுங்க. இது வந்து நாம் எப்படி பண்ணி கொடுக்குறோங்கிறது தாங்க அளவு எடுக்கிற மெத்தடு இதுதான். இதில் என்னென்ன மாடல் பண்ணணும், இதில் ஃபிட்டிங் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான் இருக்குதுங்க. ஒரு துணி தான், அதை வந்து சாதாரண துணி தாங்க, அதை எப்படி நம்ம க்ரியேட்டிவிட்டியாக ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் அதோட மார்க்கெட்டிங்கே இருக்குது. அதனால அந்த துணியை நீங்கள் எந்த அளவுக்கு அழகழகாக உருவாக்குறீங்க அப்படிங்கிறதுல தான் நீங்கள் மார்க்கெட்டிங்கும் பண்ண முடியும், சேல்ஸ் பண்ண முடியும். நீங்கள் 3 மீட்டர் லைனிங் எடுத்துகிட்டு 3 மீட்டர் வந்து நைட்டி பிட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட ஓகேங்க. ஆனால் அதையே நீங்கள் அழகாக தச்சு கொடுக்கறதுல தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் ஃப்ராக் டைப் தைக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இங்கே ஷோல்டர்லேருந்து 13 இன்ச்சுக்கு இங்கே எடுத்துக்கோங்க. 13ஓ 14 இன்ச்சோ இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் அளவு வரையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஃப்ராக் டைப் நைட்டுக்கு இப்போ நான் சொல்கிறேன், இந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது தையலுக்கு மேலே அரை இன்ச் கீழே 1.5 இன்ச்சு அதிகமாக விட்டுக்கோங்க. இப்போ இங்கே வந்து இவங்களுக்கு 13 அளவு இருக்குது அப்படின்னா 15 வச்சுக்கோங்க. எதுக்குன்னா சொல்கிற அளவு பிடிக்கணும், ஃப்ளீட் பிடிக்கணும். கீழே வந்து நீங்கள் உங்களோட இடுப்பளவு எடுத்து, அதாவது இந்த அளவு இப்போ நீங்கள் 13 இன்ச்சு உங்களுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு இடுப்பளவு வந்து 34 இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுவீங்க இல்லையா அளவு, அது போக தையலுக்கு எக்ஸ்ட்ரா அளவு விடுவீங்க. இந்த அளவுக்கு நீங்கள் கீழே இருக்கிற கீழ் பாட்டை அந்த ஸ்கர்ட் பார்ட்டை கட் பண்ணிட்டு ஃப்ளீட் பிடிச்சிருங்க. எந்த அளவுன்னு மார்க் பண்ணி ஃப்ளீட் பிடிச்சிருங்க. அதையே ஜாயின் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஃப்ராக் டைப்பில் நைட்டி ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு டைம் நான் உங்களுக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற வீடியோவும் போடுறேன். அளவு எடுக்கிறது இந்த மெத்தடு தாங்க. நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னாவே அழகாக உங்களுக்கு பேசிக் ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருந்ததுன்னா போதுங்க. இந்த நைட்டியை நீங்கள் அழகாக சூப்பராக ரெடி பண்ண முடியும். டிசைன்ஸ் வந்து நீங்கள் வைக்கிறதா. இப்போ 2 கலர் 3 கலர் கூட நம்ம மேட்ச் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு நைட்டியை வந்து மேல் யோக்கு வேற ஒரு கலர் கொடுக்குறோம், கீழே வந்து ஸ்கர்ட் ஒரு கலர் கொடுக்குறோம். அதையவே இன்னொரு நைட்டியில் மாற்றி கொடுத்து கூட நீங்கள் பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். பேட்ச் ஒர்க் பண்ணலாங்க. மேலே எப்போ பார்த்தாலும் ஃப்ரில் வைக்கிறோமில்ல, அந்த ஃப்ரில்லை நீங்கள் கீழே அம்பர்லா டைப்பில் வச்சுட்டு கீழே ஃப்ரில் கொடுத்து பாருங்கள், இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வெரைட்டியாக கஸ்டமருக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. எப்போ பாரு ப்ளைனாகவே கொடுக்காதீங்க. அதுவும் இல்லாமல் நம்ம பிஸ்னஸ்க்கு நம்ம தான் மாடல், நம்ம பிஸ்னஸை நம்ம தான் ப்ரமோட் பண்ணிக்கணும். அதனால நீங்கள் தைக்கிற ட்ரெஸ்ஸை அழகாக நீங்கள் போடுங்க, அதுக்கப்புறம் அதை ப்ரமோட் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டிங் பண்ணுங்கள். அடுத்தது நீங்களும் பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக. இந்த நைட்டியோட கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து அளவெடுத்து கொடுத்ததுல உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பேசிக்காக எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் அளவெடுக்கிற மாதிரி தாங்க. லூஸ் மட்டும் கொஞ்சம் சேர்த்து வைக்க போகிறோம், அவ்வளோதான். அது கஸ்டமர் எனக்கு ஃபிட்டாக கேட்டாங்கன்னா கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. உங்களோட டவுட்டை அடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
அப்போ உங்கள் சுடியெல்லாம் அதனால தான் அழகாக இருக்கா?
கண்டிப்பாக அதனால தான் அழகாக இருக்குது. அதெல்லாம் எப்படி தைக்கிறங்கிற டெக்னிக்கும் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன்.
பார்த்துக்குங்க, மெஷர்மெண்ட் டிசைட்ஸ் எவ்ரி திங்.